புலம்பெயர் நாடுகளில் வாழும் இலங்கையர்களில் குறிப்பாக தமிழர்கள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதில் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இது தொடர்பான பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சமகால அனுர அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடவுச்சீட்டுகளை விரைவாக வழங்கவும் பணம் கேட்டு ஊழல் செய்யும் தூதரக அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளை புதுப்பிப்பதற்கும் அவர்களின் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் வெளிநாட்டு தூதரகங்களுக்கு இதுவரை ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளிநாட்டு தூதரக கிளையால் இதுபோன்ற அறுபத்தோராயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் ஐம்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்காக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்ப ஆவணங்களின் துல்லியத்தை சரிபார்க்க வேண்டியிருப்பதால் அனுமதிகளை வழங்க காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இது நாடுகளுக்கு நாடு வேறுபடுகிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வெளிநாட்டு தூதரக கிளை வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளை புதுப்பித்து அவர்களின் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு கடவுச்சீட்டுகளை தயாரிக்கிறது. தற்போது அறுபத்தி மூன்று வெளிநாட்டு தூதரகங்களிலிருந்து விண்ணப்பங்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறைக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. மேலும் இந்த செயல்முறையை தாமதமின்றி முடிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளில் இரண்டு மாதங்களுக்குள்ளும் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு மாத காலத்திற்குள்ளும் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவில் விண்ணப்பங்களை ஆய்வு செய்வது தொடர்பான பல ஆவணங்கள் இருப்பதால் தொடர்புடைய தகவல் மற்றும் தரவு அமைப்புகள் சரிபார்க்கப்பட வேண்டும். இதன் காரணமாக தாமதங்கள் ஏற்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.